வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. கடன் போடுபவர்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பார்கள். வங்கி லோன் மட்டுமல்ல, இப்போது கடன் கொடுக்கும் செயலிகளும் அதிகரித்து விட்டது என்று சொல்லலாம். ஆப் மூலம் கடன் வாங்கி வாழ்க்கைக்கு ஆப்பு வைத்துக் கொண்டவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தொழிலுக்காக கடன் வாங்கியது போய் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கூட கடன் வாங்கி சூதாடி தோத்தவர்கள் அதிகம் பேர். ஏன் எதற்காக கடன் வாங்குகிறோம் என்று யோசித்து வாங்க வேண்டும். அந்த வகையில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தவிப்பவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் இந்த கடனில் இருந்து தப்பிக்கலாம் என்றுதான் இந்த வீடியோ தொகுப்பின் மூலம் பார்க்க போயிடும். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. கடன் வாங்கும் பொழுதும் சரி, கடன் கொடுக்கும் போதும் சரி, நேர காலம் பார்த்து வாங்க வேண்டும், நேரங்காலம் பார்த்து கொடுக்க வேண்டும். பணமோ பொருளோ சரியான நேரம் பார்த்து கடன் வாங்கினால்தான் அதை எளிதில் திருப்பி தர முடியும். தவறான நேரத்தில் கடன் வாங்கினால் அதை திருப்தி தர முடியாமல் கடனில் இருந்து மீள முடியாமல் போய்விடும். ஒரு சிலர் பணம் வரும் முன்பே அதற்கான செலவை தயாராக வைத்திருப்பார்கள். வேறு வழியில் பணம் வரும் என்று நினைத்து கடன் வாங்கியும் விடுவார்கள். அந்த பணம் வராமல் போனால் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போய்விடும். அவசர தேவைக்காக கடன் வாங்குவது தவறு கிடையாது. ஆடம்பர தேவைக்காக, அனாவசிய தேவைக்காக கடன் வாங்கக்கூடாது. ஹஸ்த நட்சத்திர நாளில் கடன் வாங்கவே கூடாது. அப்படி கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்பி தர முடியாமல் போய்விடும். கடன் மென்மேலும் பெருகும். கடனை திருப்பி தர வேண்டும் என்று நினைப்பவர்கள் குளிகை நேரத்தில் கடன் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு 90 நிமிடத்திற்கு முன்பாக கடனை திருப்பி தர வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கடனை திருப்பி கொடுக்கலாம். இதெல்லாம் கடன்கள் படிப்படியாக குறையும். கடனை அடைக்க முடியவில்லையே என்று சிரமப்படுபவர்கள் எளிமையான பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு தோதான நாள் பார்த்து செய்ய வேண்டும். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். சிறிய மண்பானை குடுவையை வாங்கி அதில் நீங்கள் கடன் வாங்கியவரின் பெயரை எழுதி கடன் தொகையை எழுதி அதில் போட வேண்டும். சிவப்பு துணியில் 10 கருப்பு மிளகு, ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து அதனை கட்டி அந்த மண்பானைக்குள் போட வேண்டும். உங்கள் கை தவிர யாருடைய கையும் மண்பானையில் படக்கூடாது. பூஜை செய்யும் போது மண்பானைக்கும் தீபாராணை காட்டி கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனையை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் கடன்கள் தீர வழி பிறக்கும், பண வருமானமும் வரும். கடன் பிரச்சனை தீர்ந்தவுடன் சிவப்பு துணியை அவிழ்த்து அதில் உள்ள சில்லறை காசுகளை அருகில் உள்ள கோயிலில் போட்டுவிடுங்கள். கடன் எழுதி வைத்த காகிதம், மண்பானை, கொட்டைப்பாக்கை ஓடும் நீரிலோ அல்லது கிணறு, குளத்தில் போட்டு விடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.